அன்புக்குரியவர்களே, வணக்கம். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தந்த இன்றைய உலகில் திரு அவை என்ற ஏட்டின் எண் 4 இன்று பார்க்க போகிறோம். இதன் தலைப்பு எதிர்நோக்கும் கவலையும். இந்த மனித சமுதாயம் ஆழ்ந்த விரைவான மாற்றங்களை காண்கிறது. இது பண்பாடுகளிலும் சமய வாழ்விலும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இது வாழ்வை நெறிப்படுத்த மனிதருக்கு சிக்கலையும் கொடுக்கின்றது. உலகில் செல்வ செழிப்பு அதிகம் இருந்தாலும் அது ஒரு சிலரின் கைகளில் இருப்பது வேதனைக்குரியது. பசியாலும் வறுமையாலும் உலகின் பெரும் பகுதியினர் வேதனைப்படுவது தொடர்கின்றது. அரசியல், சமூகம், பொருளாதாரம், இனம், கருத்தியல் ஆகியவற்றில் பெரும் முரண்பாடுகள் உள்ளன. இத்தகைய சிக்கல்கள் நிறைந்த சூழலில் எதிர்நோக்கு ஒரு புறம், கவலை மறுபுறம் என மக்கள் அமைதியின்மையில் அல்லல் படுகின்றனர். சரி, எப்படி கிறிஸ்துவின் பணியை செயல்படுத்துவது? அதற்கான பதிலை இந்த எண் மிகச் சரியாக கூறுகின்றது. அதாவது, காலத்தின் அறிகுறிகளை துளாவி அறிந்து நற்செய்தியின் ஒளியில் அவற்றின் பொருளை எல்லா காலகட்டங்களிலும் விளக்கி உரைப்பது திரு அவையின் கடமையாகும் என்று கூறுகிறது. காலத்தின் அறிகுறிகள் என்றால் மேலே கூறிய அரசியல், சமூக, பொருளாதார முரண்பாடுகளும் அவற்றால் ஏற்படும் சிக்கல்களும் ஆகும். இப்பேற்பட்ட அறிகுறிகளை துளாவி அறிந்து, அதாவது பிரச்சனைகளை சரியாக அறிவது, சம்பந்தப்பட்டவரோடு அமர்ந்து ஆழ்ந்து ஆராய்ந்து அவற்றை கண்டுபிடிப்பது என்பதாகும். இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டவற்றின் பொருளை நற்செய்தியின் ஒளியில், அதாவது இயேசுவின் முன்மாதிரியை மனதில் கொண்டு விளக்கி உரைப்பதும் அவற்றுக்கான நியாயமானவற்றை செய்வதும் திரு அவையின் கடமையாகும். இவற்றை நாம் அனைவரும் இணைந்து செய்தோமானால் இந்த சமூகத்தில் தேவையான மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும். சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட, கடினமான வாழ்வு வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் சூழ்நிலைகளையும் நாம் இணைந்து ஆராய்ந்து அவற்றுக்கு நியாயமாக செய்ய வேண்டிய செயல்களை முன்னெடுக்க இணைவோம். சமூகத்தை மாற்றுவோம். இதுவே நம் அன்புக்குரிய திருத்தந்தை பிரான்சிஸ் நம்மிடம் கூறியுள்ள இணைந்து பயணிப்போம் என்ற வாக்கின் விளக்கம். 60 ஆண்டுகளுக்கு முன்பே கூறப்பட்ட இந்த ஆலோசனையை இன்னும் நாம் நிறைவேற்றவில்லை என்றால் அது நம் ஒவ்வொருவரின் தவறாகவே கருதப்படும். ஆகவே செயலாற்ற முனைவோம். நன்றி.